Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நல்ல வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திரு பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த கிருபை பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பரிசுத்தமுள்ளவர்களாய் மாறும்படி தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. காலை தோறும் புதியதா இருக்கிற கிருபைகள் எங்களை புதியதாக்குகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய அக்கினி துருடுகளினால் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே, காலையிலே நாங்கள் உம்மை தரிசித்து ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ளவர்களாய் மாறும்படி உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபுக்கு வெளிப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, சூரியனையும் சந்திரனை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்களோடு கூட இடைபடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே, அப்பா நீர் எங்கள் மேலே இறக்கி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினாலே நிறைத்திருக்கிறதினாலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே உற்சாகத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. அப்பா, உன்னதத்திலே அமர பண்ணி இருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், சத்திய ஜீவனுள்ள மார்க்கடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே.
அப்பா தேவனை சத்தியமாய் ஆராதிக்கிறோம் என்கிற பாக்கியத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தானமாய் தந்திருக்கிற அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. தாரமாய் தந்திருக்கிற மனைவியருக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த வேளையில உடன் பிறப்புகளுக்காய், பெற்றோருக்காய் ஆண்டவரே, உற்றார் உறவினருக்காய், நண்பர்களுக்காய், தேசத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே எங்களை நன்மைத்தனத்தினாலே வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீரே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஆவியை அனுப்பி ஆண்டவரே அப்பா மண்ணுலகத்தின் ஆண்டவரே, மண்ணகத்தின் முகத்தை ஆண்டவரே நீங்க புதுப்பிக்கிறீங்க என்று ஆண்டவரே நாங்கள் சங்கீதத்திலே நேற்று பாடினது போல் ஆண்டவரே அதே பாடல்களை கொண்டு ஆண்டவரே இந்த நாளில் உம்முடைய பிரசன்னத்தில் ஆண்டவரே உம்மை உணர கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவரே உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கிறீர். ஆண்டவரே உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். ஆண்டவரே உமது வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது. ஆண்டவரே உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்தினால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கு திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன.
மண்ணகத்தின் முகத்தை இவ்வாறு நீர் புதுப்பிக்கிறீர். ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கிறீர். ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கிறீர். ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிறைந்திருப்பதாக. அவர்தம் செயல்களை குறித்து மகிழ்கின்றோம். என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாயிருப்பதாக. நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆமென். ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட். என் உயிரே ஆண்டவரை போற்றுகிறது. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். ஆமென் ஆண்டவரே. ஆண்டவரே, உமது வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! பூவுலகமும் படைப்புகளால் நிறைந்துள்ளது. பூவுலகமும் படைப்புகளால் நிறைந்துள்ளது. ஆமென் ஆண்டவரே. நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை நீர் இவ்வாறு புதுப்பிக்கிறீர். ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி எங்களின் முகத்தை புதுப்பிக்கிறீர். ஆண்டவரே, உமது ஆவியை அனுப்பி எங்களின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கிறது. அவர்தம் செயல்களை குறித்து மகிழ்கின்றோம். என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாயிருக்கின்றது.
நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நான் ஆண்டவரில் மாத்திரம் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவரே உமது ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே உமது ஆவியை அனுப்பி எங்கள் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. காலையில எழும்பின நேரத்திலிருந்து ஆண்டவரே, எஸ் அப்பா, இந்த தியான பாடலையே ஆண்டவரே நீர் எங்களுக்கு தனக்கு தந்து கொண்டிருக்கிறதினாலே ஆண்டவரே, தூக்கத்திலும் தருகிறதினாலே ஆண்டவரே, விழிப்பிலும் தருகிறதினாலே ஆண்டவரே, எத்தனை மோசமான சிந்தனைகள் வந்தாலும் ஆண்டவரே அப்பா, இந்த தியான பாடல் என்னை காலையிலே இருந்து ஆண்டவரே மீண்டும் மீண்டும் பாட வைக்கிறதினாலே ஆண்டவரே, உம்முடைய திருச்சன்னதியிலோ ஆண்டவரே அதே பாடலை பாடி இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுடைய முகத்தை புதுப்பிக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களுடைய முகத்தை புதுப்பிக்கிறீர் ஆண்டவரே. மண்ணுலகத்தின் முகத்தை புதுப்பிக்கிறது போல ஆண்டவரே, அதை நாடோறும் நீங்கள் புதுப்பிக்கிறது போல ஆண்டவரே, மழை பெய்து ஆண்டவரே, காற்று அடித்து ஆண்டவரே, மழை பெய்து ஆண்டவரே, நிலத்தில் நீர் பெய்து ஆண்டவரே, நிலத்தில் ஆண்டவரே புதிய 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 படைப்புகளும் ஆண்டவரே, தாவரங்களும் ஆண்டவரே, உயிரினங்களும் உண்டாகி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அது உருமாறி கொண்டிருக்கிறது போல ஆண்டவரே அப்பா, அந்த மண்ணுலகின் மேலே காணப்படுகிற எங்களையும் ஆண்டவரே, எங்களுடைய சரீரங்களையும் எங்களுடைய முகங்களையும் ஆண்டவரே, எங்களுடைய முகங்கள் எங்களுடைய அகங்களின் வெளிப்பாடாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, எங்களுடைய முகங்களை ஆண்டவரே நீர் இந்த நாளிலும் ஆண்டவரே எஸ் லார்ட் மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, புதுப்பிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே, புதுப்பிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் மேன்மை மிக்கவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வேலைப்பாடுகள் அதிசயம் அதிசயமானவை ஆண்டவரே. இந்த பூவுலகம் நிறைந்திருக்கிறது போல ஆண்டவரே, இந்த பூவுலகத்திலே காணப்படுகிற நாங்களும் ஆண்டவரே உம்முடைய அதிசயத்தினாலே நிறைந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் உம்முடைய மூச்சை நிறுத்து ஆண்டவரே, அவர்களிடத்திலும் மூச்சற்று போகும் ஆண்டவரே, அதனால எங்களிடத்திலும் மூச்சற்று போகும் ஆண்டவரே. மீண்டும் அது புழுதிக்கு திரும்பும் ஆண்டவரே, நாங்களும் புழுதிக்கு திரும்பி விடுவோம் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை ஆண்டவரை படைக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை படைக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களை படைக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கிறது ஆண்டவரே.
உம்முடைய செயல்களை குறித்து நாங்கள் மகிழ்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய தியான பாடல் ஆண்டவரே உமக்கு உகந்ததாய் மாறி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்மிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம் ஆண்டவரே. உம்மிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம் ஆண்டவரே. உம்மிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம் ஆண்டவரே. உம்மில் மாத்திரமே நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம் அப்பா. உம்மிடத்திலே மாத்திரமே நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை நீர் புதுப்பித்து ஆண்டவரே, உம்முடைய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே, அன்பு, அமைதி ஆண்டவரே, பொறுமை, மகிழ்ச்சி ஆண்டவரே, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் கொண்டு எங்களை நிறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. நன்றி பிதாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி பிதாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord. வானங்கள் பனிமழை என வெற்றியை அனுப்புகிறது. மேகங்கள் மாரியென அதை பொழியட்டும். மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனி வழங்கட்டும். அத்துடன் நீதி துளிர்க்கச் செய்யட்டும். இவற்றை செய்பவர் ஆண்டவராகிய தேவன் நீரே. தன்னை உருவாக்கியவரை எதிர்த்து வழக்காடுபவனுக்கு ஐயோ கேடு. பானை ஓடுகளில் அவனும் ஓர் ஓடே. களிமண் குயவனிடம் நீர் என்னை கொண்டு என்ன செய்கிறாய் என்றும், அவன் வனைந்தது அவனிடத்தில் உனக்கு கைத்திறன் இல்லை என்றும் கூறுவதுண்டோ? ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்மை எதிர்த்து கேள்வி கேட்காதபடிக்கு இருக்கிற ஞானத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. எஸ், தன்னை உருவாக்கியவனுக்கு எதிராக வழக்காடுபவனுக்கு ஐயோ கேடு என்று உம்முடைய வசனம் சொல்லி இருக்கிறதினாலே ஆண்டவரே, எங்களை உருவாக்கி உமக்கு எதிராக ஆண்டவரே, எஸ், அறிவில்லாத காலங்களில் ஆண்டவரே, அறிவீனத்தின் நிமித்தத்திலே ஆண்டவரே, நான் பேசியிருந்த காலங்களுக்காய் நீர் என்னை மன்னித்து விட்டதற்காய் நன்றி ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே, இனி எந்த நாளிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், உம்முடைய காரியங்களுக்கு எதிராய், உம்முடைய நியமனங்களுக்கு எதிராய், உம்முடைய நிர்வாகத்திற்கு எதிராய் ஆண்டவரே, உம்முடைய உருவாக்கத்திற்கு எதிராய் ஆண்டவரே, நாங்கள் எதுவும் சிந்திக்காதபடிக்கும் பேசாதபடிக்கும் ஆண்டவரே, தேவரீர் எங்களை வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, நாங்கள் விரும்புகிறது நடைபெறுகிறது இல்லை, எங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுகிறது இல்லை, எங்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள் நிறைவேறுகிறது இல்லை. எங்களுடைய இருதயத்தின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று சொன்னால் ஆண்டவரே, அப்பா, எங்களிடத்தில் இருக்கிற நிறைய காரியங்கள் மாறி போகும் என்கிறது எங்களுடைய விசுவாசமாய் இருக்கிறது ஆண்டவரே. எங்களுடைய தேவைகள் என்ன என்கின்றும் ஆண்டவரே, என்னுடைய வாஞ்சை என்ன என்றும் ஆண்டவரே உங்களுக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. எனக்கு கூட என்னை முழுதாதாய் தெரியாது போனாலும் ஆண்டவரே, நீர் என்னை நன்றாய் அறிந்திருக்கிறதினாலும் ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தின் வாஞ்சைகள் என்னவென்றும் நீர் அறிந்திருக்கிறதினாலும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்கிற அனைத்து பிள்ளைகளினுடைய இருதயத்தின் வாஞ்சையையும் ஆண்டவரே நீர் என்னவென்று அறிந்திருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா உம்முடைய இருதயத்தின் ஆண்டவரே வாஞ்சையினாலே ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் எண்ணங்கள் ஆண்டவரே நிறைவேறட்டும், இருதயத்தின் எண்ணங்கள் ஆண்டவரே நிறைவேறட்டும், இருதயத்தின் எண்ணங்கள் ஆண்டவரே நிறைவேறட்டும் ஆண்டவரே. அதனாலே ஆண்டவரே நீர் மகிமைப்படுகிறீர், அதனாலே நீர் மகிமைப்படுகிறீர், அதனாலே நீர் மகிமைப்படுகிறீர் ஆண்டவரே. என்னுடைய வாஞ்சை எல்லாம் உமக்கு நன்றாய் தெரியுமே ஆண்டவரே. இதிலே நான் பிரியமாயிருக்கிறேன் என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. எஸ் லார்ட். ஆனாலும் ஆண்டவரே, இதோ என்னுடைய கைகளை நீட்டி ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஆண்டவரே எங்களை தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய விருப்பத்தின்படி எங்களை வணைந்து கொள்ளுங்கப்பா, உம்முடைய விருப்பத்தின்படி எங்களை வணைந்து கொள்ளுங்கப்பா, உம்முடைய விருப்பத்தின்படி எங்களை வணைந்து கொள்ளுங்கப்பா. எஸ், உம்முடைய திருச்சித்தத்திற்கு நேராக எங்களை கையளித்து வைக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. எங்களுடைய நோக்கங்கள், எங்களுடைய ஆக்கங்கள், எங்களுடைய இருப்புக்கள், விருப்புக்கள் எல்லாம் ஆண்டவரே உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. அதனாலும் இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. உம்மிடத்திலே முற்றிலுமாய் தந்து ஜெபிக்கிறோம், உம்மிடத்திலே முற்றிலுமாய் தந்து ஜெபிக்கிறோம். எஸ், மண்ணுலகத்தின் முகத்தை புதுப்பிக்கிறது போல் ஆண்டவரே எங்களை புதுப்பிச்சிருங்க, எங்களை புதுப்பிச்சிருங்க, எங்களை புதுப்பிச்சிருங்க. எங்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறதினாலே நன்றி, எங்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறதினாலே நன்றி, எங்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரை.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவி ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே. அப்பா, எங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்ல கரத்தினாலே எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா எங்கள் மேலே வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் எங்களிடத்திலே காணப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய நல்ல நண்பர்கள், அவருடைய குடும்பங்கள், உற்றார் உறவினர்கள், அவருடைய குடும்பங்கள், உடன் உழைப்பாளர்கள், அவருடைய குடும்பங்கள், அறிந்த தெரிந்த பிள்ளைகள், அவருடைய குடும்பங்கள், எங்களோடு பழகுகிற, அறிமுகமாயிருக்கிற, பார்க்கிற, சந்திக்கிற அனைத்து பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அதனாலே அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே ஆவிக்குரிய கனிகளாகிய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் காணப்படுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே அப்பா எங்களுடைய சபையையும் அதனை நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அறிமுகமான கொடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மாரை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா தந்து தூய ஆவியின் கனிகளாகி ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே இவர்களுக்குள்ளே நீங்க வைத்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் தங்கியிருக்கிற இந்த தேசம் அதன் ஆளுகையாளர்கள், சொந்த தேசம் அதன் ஆளுகையாளர்கள், அருகில் இருக்கிற தேசங்கள் அதன் ஆளுகையாளர்கள், அப்பா பிள்ளைகள் தங்கி படிக்கிற தேசங்கள் அதன் ஆளுகையாளர்கள், அங்கே ஜீவனம் பண்ணுகிற அனைத்து பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க அவர்கள் மேலே வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியின் கனிகளாகிய ஆண்டவரே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் அனைத்தும் காணப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய், ரட்சிப்பு உண்டாயிருக்கும்படியாய், அங்கே ஆவிக்குரிய வேலை செய்கிற பிள்ளைகள், அரசு ஊழியம் செய்கிற பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவரே ஜீவனம் பண்ணுகிற அனைத்து பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், உம்முடைய பரிசுத்தம், பராமரிப்பு, பிரசன்னம் ஆண்டவரே, நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபத்திலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம், உங்களுடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க எல்லோர் மேலும் உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிறுவனங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தங்கி படிக்கிற அறைகள், படிக்கிற வகுப்பறைகள், தங்கியிருக்கிற இடங்கள், போகிற இடங்கள், வருகிற இடங்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், கூட படிக்கிறவர்கள், உறுதுணையாக இருக்கிற அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவருக்கும் உண்டாயிருப்பதாக. அவர்கள் அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படி இந்த நாளையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே மனமகிழ்ச்சியின் நாளாய், மனரம்மியத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே உமக்கு பிரியமாகி இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் உமக்கு ஏற்றதும் விருப்பமான காரியங்களை செய்து ஆண்டவரே வீட்டிற்கு திரும்புகிற பொழுது ஆண்டவரே மனரம்மியத்தோடு திரும்பவும் ஆண்டவரே. எஸ் லார்ட், படுக்கையிலே நல்ல நித்திரை உண்டாகி நாளை காலை மீண்டும் எழும்பி ஆண்டவரே உம்மை ஆர்வத்தோடும் ஆரவாரத்தோடும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்துவிட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.